அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களின் உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் பகுதி பதினொன்று, அத்தியாயம் யுத்த துவக்கம். நதி ஒருபோதும் இத்தனை மனிதர்களை கண்டதே இல்லை. ஒரு வனம் வெடித்து மிருகங்கள் கிளம்பி வந்து நதியில் வீழ்ந்து பருகுவதும் அசதியை கலைப்பதும் போன்று எண்ணற்ற வீரர்கள் நதியில் பருகியபடியும் வீழ்ந்தும் நதியை புணர செய்தபடி இருந்தனர். யுத்த நியதிகளை விடுத்துக் கொள்வதென முடிவு செய்தார்கள். விதுரன் இதற்கான நியாய முறைகளை வகுத்திருந்தான். சேனைகள் பகலில் மட்டுமே யுத்தம் செய்தல் வேண்டும். சம வீரர்களுக்குள் மட்டுமே யுத்தம் செய்தல் வேண்டும். அஸ்திரம் எய்பவன் கதை ஏந்தியவனை எதிர்கொள்வது கூடாது. ரதம் ஓட்டும் சாரதிகள், அஸ்திரம் தருபவர்கள், எண் இசை வாசிப்பவர்கள், சங்கு முழங்குபவர்கள் மற்றும் உபகாரர்கள் எவரையும் எந்த ஆயுதத்தாலும் தாக்குதல் கூடாது. யுத்தம் துவங்கியவுடன் எவரும் அஸ்திர பிரயோகமோ வாள் பிரயோகமோ செய்யக்கூடாது. முதலில் ஒருவருக்கு ஒருவர் வாக்கினால் சண்டை செய்ய வேண்டும். அந்த வாக்கினால் இறந்து போனவர்களையும் கௌரவம் மிக்க மூதாதையர்களையும் ஸ்திரீகளையும் பங்கம் செய்யும் வாக்கினை பிரயோகிக்க கூடாது. வாக்கினால் யுத்தம் செய்யும் வீரனுக்கு அவன் சாரதி சொல் எடுத்து தருதல் கூடாது. ரத சாரதிகள் ஒருபோதும் ரதத்தில் வரும் அரசனுக்கோ வீரனுக்கோ அறிவுரை சொல்லுதல் கூடாது. யுத்த வீரர்களின் ஒழுங்கு மிக அவசியம். அவர்கள் தங்கள் அரசனின் அதிரதனின் ஆணையை மட்டுமே முன்னடத்தி செல்ல வேண்டும். ஒவ்வொரு படையும் உப படைகளாக பிரிக்கப்படும். உப படைகள் நால்வகையாக பிரிக்கப்படும். நால்வகை பதினாறு குறும் பிரிவாகும். ரதத்தில் அவரவர் குலம் சார்ந்த கொடிகளை சின்னங்களாக கொள்ளுதல் வேண்டும். யுத்த களத்தில் குதிரைகளை வலிய சென்று கொல்லுதல் கூடாது. யுத்த களத்தில் அலையும் பட்சிகளை யாரும் வில்லெறிந்து கொல்லுதல் கூடாது. யுத்தம் துவங்கும் முன்பாக ஒரு முகூர்த்த காலம் பேரிகை, சங்கு, துந்துபி, சங்கம், பணவம் வாசிக்கப்பட வேண்டும். படைகள் இலக்கின்றி மோதிக்கொள்ளுதல் கூடாது. அவர்கள் வியூகங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நால்வகை வியூகங்களான மானுஷ வியூகம், தெய்வ வியூகம், கந்தர்வ வியூகம், அசுர வியூகம் என்பவற்றில் ஒன்றை வடிவமாக கொள்ளலாம். யுத்த மோதுதலில் அரசனை சொற்ப வீரன் எதிர்கொள்ளல் கூடாது. பிறப்பால் தாழ்வுற்றவர் எவரும் உயர் பிறப்பாளனை அஸ்திரம் எய்துதல் கூடாது. யுத்த சமயத்தில் மந்திர உச்சாடனம் செய்து மீவழி யுத்தம் செய்வது தாழ்வான பிறப்புடைய எவருக்கும் அனுமதிக்க கூடியதில்லை.
ரதத்தில் குதிரைகளை பூட்டும்போது குதிரைகளின் தன்மை சுழி அறிந்து பூட்டுதல் வேண்டும். எந்த வீரனும் எவரையும் உறவுமுறை விளித்தல் கூடாது. சூரியன் தான் யுத்தத்தின் சாட்சி. அவன் கண்கள் யுத்த களமெங்கும் ஊர்ந்து அலையும். அது நம்மை அறிந்தபடி இருக்கும். விதுரனின் வரைமுறைகளை யுத்த நியதியாக கொண்டார்கள். பீஷ்மர் படையின் பிரிவுகளை தனித்தனியே பிரித்து உண்டாக்கினார். பீஷ்மரை படையின் தளபதியாக நியமனம் செய்தனர். மூப்பும் வலிவும் கொண்டிருந்த பீஷ்மர் தனது கடைசி யுத்தம் இது என சொன்னார். பாண்டவர்கள் கிருஷ்ணனை துணை கொண்டார்கள். கிருஷ்ணன் யுத்தம் ஒரு பொய்த்தோற்றம் என்றும் அந்த யுத்த அரங்கம் வெற்றி பெறுவதற்கு வீரர்கள் மட்டும் காரணமல்ல, மனமும் சாதுரியமும் மட்டுமே யுத்தத்தை வெல்லக்கூடியது என்றான். அவன் விதுர நியதிகளையே தனது படைகளுக்குமான நியதி என்றான். அவர்கள் தங்கள் படையினை முன் நடத்தி பீஷ்மரை எதிர்கொள்ளப் போகும் தலகர்த்தா யாரென முடிவு செய்யாமலே இருந்தனர். யுதிஷ்டிரன் தனது சகோதரர்களுடன் அதை பற்றி பேசியபடியே இருந்தான். யாவரும் கிருஷ்ணனை மட்டுமே தேர்வு கொண்டனர். கிருஷ்ணன் தான் ஆயுதம் ஏந்தி போர் புரிய மாட்டேன் என உறுதி கொண்டு விட்டேன் என்றான். அவர்கள் செய்வது அறியாமல் இருந்தனர். தங்களின் குருவான பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியரை எதிர் நின்று போரிடப் போவது யார் என கலக்கம் ஏறிக்கொண்டே வந்தது. யுத்தம் க்ஷணத்திற்கு க்ஷணம் உருமாறிக் கொண்டே இருக்கும் ஒரு வடிவம். இதில் நடப்பதை அறிபவன் மட்டும் யுத்தம் வெல்ல முடியாது. நடக்கப் போவதை முன் உணர்பவன்தான் யுத்தத்தினை வெல்கிறான் என சகாதேவன் சொன்னான். அவர்கள் இருவரில் ஒருவரை தலைமை கொள்ள செய்வதென முடிவு கொண்டார்கள். சல்லியன் ஒரு தாய்மாமன், திருஷ்டுத்மன் எனும் மைத்துனன் இருவருமே யுத்த சூட்சுமம் அறிந்தவர்கள். சல்லியன் தனது உதிரமெங்கும் யுத்த நினைவுகளை கொண்டவன். திருஷ்டுத்மன் ஒரு யுத்தவாதி. யாவரும் சல்லியன் எனும் தாய்மாமனைத்தான் கிருஷ்ணனைப் போல முடிவு செய்தார்கள். தாயிடம் தங்கள் விருப்பத்தினை தெரிவித்திட யுதிஷ்டிரன் வந்தான். அவள் சல்லியனை பாண்டவர் படையின் பிரதானியாக கொண்டு வருவதை ஏனோ விரும்பாமல் இருந்தாள் குந்தி. மனதில் மாத்ரி தந்த வெறுப்பு பீறிட்டு கொண்டே இருந்தது. அவள் இந்த யுத்தம் சல்லியனால் வெற்றி கொள்ள முடியாதது. அவர்களை விடவும் திருஷ்டுத்மன் உங்களை முன் நடத்துவான் என்றாள். மீற முடியாத நிசப்தத்தோடு யுதிஷ்டிரன் இதை கிருஷ்ணனிடம் சொன்னான். கிருஷ்ணன் அதை மிகுந்த புன்னகையோடு கேட்டபடி பதில் சொன்னான். என் சகோதரி பீஷ்மரை விடவும் யுத்த தந்திரம் அறிந்தவளாக இருக்கிறாள். யுதிஷ்டிரா, இது கைப்பின் மலர். இது அரும்பிக் கொண்டேதானிருக்கும். சல்லியன் இதை எதிர்கொள்வது இயல்பாக இருக்காது. யுதிஷ்டிரன் தனது சகோதரர்களில் இளையவர்களான நகுல சகாதேவர்களை மட்டுமே அழைத்தான்.
சகாதேவன் தனது சகோதரன் பேசும் முன்னமே உணர்ந்துவிட்டான். நகுல சகாதேவர்களே, நான் வணங்கக்கூடியவரிடம் உங்கள் தாயின் சகோதரனும் மாமனுமான சல்லியனிடம் சொல்லுங்கள். அவர் நம்மோடு யுத்தத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என, நம் படையை வழிநடத்தும் திருஷ்டுத்மனுக்கு பின்பலமாக இருக்க வேண்டுமென. அவர்கள் இருவரும் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். தாயின் முகமும் அவள் நெருப்பில் வீழ்ந்து எரிந்த காட்சிகளும் நினைவில் சுழன்றது. இருவரும் சகோதரனை பார்த்தபடி இருந்தனர். நகுலன் மட்டும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவனாக சொன்னான். மாமாவின் கண்களை நேர்கொள்ள முடியாது. அண்ணா, நமது மைத்துனனை விடவும் அவர் ஆக சிறந்த வில்லாளி. யுதிஷ்டிரன் அதற்கு பதில் தரவில்லை. அவன் மிகவும் மௌனமாக இருந்தான். பின்பு அவன் குரல் வெளிப்பட்டது. இது தாயின் விருப்பம் சகோதரனே. துரியோதனன் சல்லியனை தனக்குரியவனாக்கிக் கொண்டு விட்டான். தாய் மாமன்களில் அவனும் ஒருவன் என துரியோதனன் தந்த மரியாதையும் அன்பும் சல்லியன் பாண்டவர்களை பிரிந்து செல்வதென முடிவு தந்தாகிவிட்டது. தனது தங்கையின் பிள்ளைகளை எதிர்கொள்ளும் அளவு மனத்திடம் கொள்ள முடியாதவனாகவே சல்லியன் இருந்தான். அவன் துரியோதனன் சார்பில் பீஷ்மர் படையில் யுத்தம் செய்வதன் முன்பாக தனது சகோதரியின் வடிவாகவே இருந்த தனது இரு மருமக்களையும் காண ஆசை கொண்டான். அவர்கள் மாமாவின் விருப்பத்தின் பேரில் அவரை காண வந்தார்கள். தாள முடியாத துயரமும் அவமதிப்பும் கொண்ட தனது தாயின் சகோதரரின் வெதுமைக்குள் அவர்கள் நிசப்தமாக அமர்ந்திருந்தனர். சல்லியன் தணிவான குரலில் பேசினான். உங்கள் சிரசிற்கு எதிராக என் அஸ்திரம் பாயாது மருமகனே. நான் அவமதிப்பு எனும் கொடிய அஸ்திரத்தால் தாக்கப்பட்டு விட்டேன். என் உடலில் குருதி வடிந்தபடியே இருக்கிறது. நான் விடை பெறுகிறேன். மரணத்தின் போர்வையை என்னை சுற்றி அணிந்தபடி யுத்த களத்தில் நிற்க விரும்புகிறேன். நீங்களோ யுதிஷ்டிரனோ என் தங்கையின் பிறப்புகள்தான். என் அஸ்திரம் உங்கள் முன் செயலற்றுவிடும். நான் யுத்த பிரதானியாகேன். சகாதேவன் உணர்ச்சி வசமாகி சொன்னான். மாமா, யுத்தத்தின் நெடிய வாள் நமது குருதியின் தொடர்பை வெட்டி நீள்வதை தாள முடியவில்லை. அவர்கள் பின் பேசிக்கொள்ளவே இல்லை. அவமதிப்பும் வேதனையும் சூடியபடி துரியோதனனின் அறையில் காத்திருந்தான் கர்ணன். தான் நெடு நாட்களாக காத்திருந்த யுத்தம் துவங்கும் போதும் தனது பிறப்பின் கொடி தன் காலை சுற்றி வீழ்த்தி விட்டதன் கோபமும் இயலாமை தந்த வருத்தமுமாக காத்து கொண்டிருந்தான். சிநேகம் மீறிய துரியோதனன் கர்ணனை விடவும் தாள முடியாதவனாக இருந்தான். இந்த யுத்தமே தேவையில்லை. கர்ணனும் தானுமாக இருவருமாகவே பாண்டவர்களை வெல்ல முடியுமென அவன் நம்பினான்.
பீஷ்மர் தனது வன்மத்தின் சாற்றை கர்ணனின் மீது உமிழ்ந்தார். கர்ணன் பீஷ்மரின் இறுதி நாள் வரை தான் யுத்த சாலைக்கு வருவதில்லை என சூளுரைத்தான். யுத்தம் துவங்கும் முன்பாக அதன் தீராத குரோதமும் வெறியும் பகைமையும் எங்கும் கசிந்து வரத் துவங்கியது. யுதிஷ்டிரன் மேற்கே படை நின்று யுத்தம் புரிவதென முடிவு செய்தான். கிழக்கே கௌரவர்கள் தங்கள் இடமாகக் கொண்டனர். யுத்தம் துவங்குவதன் முன் நடக்கக்கூடிய பூமி பூஜைகளும் குல சடங்குகளும் யாகங்களும் பலிகளும் தினமும் நடந்து கொண்டே இருந்தன. யுத்தம் துவங்கும் நாளை கிரகங்கள் முடிவு செய்தன. பலியிடப்பட்ட மிருகங்களின் நிணமும் உதிர வாசனையும் அறிந்த கழுகுகளும் பருந்துகளும் வானில் தொடர்ந்து அலைவுறத் துவங்கின. யுத்தம் துவங்குவதாக எங்கும் அறிவிக்கப்பட்டது. தேசத்தில் மீதம் இருந்தவர்கள் பெண்களும் வயதானவர்களும் குழந்தைகளும் தான். பெண்கள் மிகுந்த இயல்பு கொண்டவர்களாக நெடு நாட்களுக்குப் பிறகு போகநிலை விலக்கிய சுதந்திரிகளாக உலாவினர். எங்கும் ஆண்களின் வலிய குரல்கள் இல்லை. தனிமையும் அலாதியுமான வீடுகள் சாந்தம் கொண்டிருந்தன. அந்தகர்களாயிருந்த காந்தாரியும் திருதராஷ்டிரனும் யுத்த களத்திற்குப் போய்விடவே ஆசை கொண்டார்கள். விதுரன் தான் யுத்தத்தினின்று விலகியவன் என தன்னை அறுத்து கொண்டு விடுபட்டு விட்டான். காந்தாரி தன் மனம் துவண்டு வருவதால் யுத்த நிகழ்வுகளை அறிய வேண்டாம் என்றவளானாள். திருதராஷ்டிரன் சஞ்சயனை தனது அறைக்கு வர செய்திருந்தான். சஞ்சயனால் தொலைவை இங்கிருந்தே உணர முடிந்தது. அவன் தானும் யுத்த களத்தில் இருப்பவர்களைப் போலவே எதிரில் இருக்கும் திருதராஷ்டிரனுக்கு நடப்பவற்றை சொல்லத் துவங்கினான். அர்ச்சுனன் துர்க்கையை வழிபடுவதற்காக சென்றிருந்தான். ருத்ர வடிவமான பெண் தெய்வத்தின் முன் அமர்ந்தவனாக அவன் எருதுகளை பலி கொடுத்தான். அறுபட்ட எருதின் குருதி தெறித்து எங்கும் சிவப்பேறியது. அவன் அந்த குருதியை ஒரு ஆலிலையில் ஏந்தி பருகினான். மிருக வேட்டையில் வெறி கொள்ளும் வேடுவனைப் போலவே அர்ச்சுனனின் முகத்தோற்றம் உருக்கொண்டிருந்தது. அவன் தன் அஸ்திரங்களை குருதியில் நனையவிட்டான். கிரகங்களின் புள்ளி வரிசைகளை தனது மனதின் கோடுகளால் வரைந்து நீளும் சகாதேவன் காத்து கொண்டே இருந்தான். யுத்தம் மானுடர்களால் நடத்தி வெல்லப்படுவதல்ல, அவை கிரக யுத்தமென அவன் உள் மனம் சொல்லியபடி இருந்தது. இரு பக்கமும் படை வீடுகள் அமைக்கப்பட்டு இருந்தன. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒப்பனை செய்பவர்களும் வஸ்திரங்கள் உடுத்தி விடுபவர்களும் உணவு தருபவர்களும் இசை வாணர்களும் பானகம் தருபவர்களும் நிரம்பியிருந்தனர். எங்கிருந்தோ கூடை கூடையாக மலர்கள் கொய்து வரப்பட்டிருந்தன. மாலைகளை சூடிக்கொள்வதில் ஆர்வமுடையவர்களுக்கு அவை கட்டித்தரப்பட்டபடி இருந்தன.
பக்வா பக்வா என கூச்சலிடும் பட்சிகள் யுத்தக் களத்தில் அருகாமையில் பறந்து அலைகின்றன. இந்த பட்சியின் ஒலி குறிப்பானது மரணம் நெருங்கியவர்களுக்குத்தான் யுத்தம் என அறியப்பட்டது. பதின்மூன்றாம் நாளிலே அமாவாசை கொண்ட நாளில் யுத்தம் துவங்குவதென முடிவு செய்யப்பட்டது. யுத்தத்தின் முன் நாளில் பலருக்கும் துர்ச்சொப்பனங்கள் உண்டாயின. சொப்பனத்தில் மான்கள் நரியுடல் கொண்டிருந்தன. கிணறுகள் நுரை கக்கி காளை போல கர்ஜிக்கின்றன. காற்று பருக்கை கற்களை வீசி பறக்கிறது. அக்னியானது நீல நிறமாகி இடமாகச் சுழலும் சுவாலை கொண்டதாகவும் துர்வாசனை உடையதாகவும் இருந்தது. ஒரு தேர், ஒரு யானை, மூன்று குதிரை, ஐந்து காலாள் அடங்கியது ஒரு பத்தி, மூன்று பத்திகள் ஒரு சேனாமுகம், மூன்று சேனாமுகம் ஒரு குல்மம், மூன்று குல்மம் ஒரு கணம், மூன்று கணம் ஒரு வாகினி, மூன்று வாகினி ஒரு பிடுதனை, மூன்று பிடுதனை ஒரு சமு, மூன்று சமு ஒரு அணிகினி, பத்து அணிகினி ஒரு அக்ரோனி. இதன்படி ஒரு அக்ரோனியில் இருபத்து ஒன்றாயிரத்து எண்ணூற்று எழுபது தேர்களும் இருபத்து ஒன்றாயிரத்து எண்ணூற்று எழுபது யானைகளும் அறுபத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று பத்து குதிரைகளும் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பது காலாட்களும் இருக்கும். கௌரவர்கள் பதினோரு அக்ரோனியும் பாண்டவர் ஏழு அக்ரோனியும் படைகள் கொண்டிருந்தனர். துருபதன், விராடன், திருஷ்டுத்மன், சிகண்டி, சாத்யகி, திருஷ்டகேது, மகதராசன், சகாதேவன் என்ற ஏழு பேர் சேனாதிபதிகளாகவும் பெருஞ்சேனாதிபதியாக திருஷ்டுத்மனும் இருந்தார்கள். கௌரவர் படையில் கிருபர், துரோணர், சல்லியன், ஜெயரதன், சுதட்சிணன், கிருதவர்மா, அஸ்வத்தாமா, கர்ணன், பூரிசிரவா, சகுனி, பாகுவிகள் என பதினோரு சேனாதிபதிகள். படையில் அதிரதன், அர்த்தரதன் என இரு பிரிவு உண்டு. யுத்தம் துவங்கும் நாளின் அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்காக காத்து கொண்டே இருந்தார்கள். மேகங்கள் கலைந்து விரிய சூரியன் மெல்ல வானின் கிழக்கே உதயமாகிக் கொண்டே வந்தபோது பெரும் கூச்சலும் இசையின் உரத்தலும் அதிகமாயின. பறவைகள் இந்த மாபெரும் கூச்சலைக் கண்டு பயந்து வெகு தூரம் அலைந்தன. முதல் அஸ்திரங்களை யார் எய்வதென யாவரும் காத்து கொண்டே இருந்தனர். இரு படைகளுக்கும் நடுவே இருந்த மாபெரும் இடைவெளியில் காற்று சரிந்து கொண்டிருந்தது. குதிரைகள் துடிப்பு மீறி இருந்தன. இரு புறமும் ஆரவாரம் பெருகின. யுத்த களத்தில் அர்ச்சுனன் மெல்ல தன் வடிவம் இழந்து கொண்டிருந்தான். அவன் மனம் தளர்ந்து கொண்டே இருந்தது. வாலிப வயதை கடந்து மத்திய வயதிற்கு வந்திருந்தவன் தன் எதிரிலே புதல்வர்கள் யுத்தத்திற்கு வந்திருப்பதைக் கூட பார்த்தான். ஏனோ அவன் மனம் பின்னோக்கி சென்று கொண்டே இருந்தது.
அர்ச்சுனன் யுத்தக் களத்தில் தன் வயதைக் களைந்து கொண்டேயிருந்தான். பின்னோக்கி நகரும் மனது பால்யத்தில் வந்து நின்றது. தான் நீண்ட நாட்களுக்குப் பிறகு வனத்திலே அலைந்து திரிந்து விளையாடி யாருமற்றவனாகத் தாயோடு நகரம் வந்த ஞாபகம் துளிர்த்தது. தன் பால்யத்தின் துளிகளாக எதிரில் நிற்பவர்கள் தெரிந்தார்கள். தனது வில்திறம், சொரூபம், குணம் யாவும் அவர்களின் சுவீகாரம் என்பது புரிந்தது. அவன் அந்த இடத்தில் ஒரு சிறுவனைப் போன்ற மனநிலை கொண்டிருந்தான். வாழ்வனுபவங்கள் அவனை விட்டு அலைந்திருந்தன. அவன் எதிரே நிற்பவர்கள் முன் தான் ஒரு சிறுவனாக முன் நின்ற காட்சிகளைக் கண்டான். அவர்கள் தங்கள் உருக்கலைந்து பிரியத்திற்குரியவர்களாக நின்றார்கள். அவன் யுத்தத்தை அல்ல, தனது கடந்த காலத்தின் பெருவெளியின் பிரதிமைகளைப் போல அவர்களைக் கண்டான். மனம் விம்மத் துவங்கியது. அவன் தன் வில்லைச் சுழலவிட்டான். பகையும் குரோதமும் மனதில் துளிர்க்காத சிறுவனின் மன உலகு அவனுள் மெல்ல தன் உடலை வளைத்து மீள் எழும்பத் துவங்கியது. அதில் அவன் வில் வித்தையின் ருசியில் தன்னைப் பறிகொடுத்த சிறுவனாக இருந்தான். அதோ எதிரில் நிற்கும் பீஷ்ம பிதாமகரும் குரு துரோணரும் கிருபரும் தன்னை ஒரு சிறுவனாக தோள் அணைத்து தலை வருடி அவன் வேட்கையின் தூண்டுதலை நிகழ்த்தியபடி இருந்தனர். அவர்களின் வெதுவெதுப்பு தன் உடலினுள் பெருகி ஓடியது. தனது பால்ய நாட்களில் இனிப்பிட்ட உணவு தந்து சிநேகமும் கொண்ட மனிதர்கள்தான் எதிராளிகளாக நின்றனர். துரியோதனன் உள்ளிட்ட யாவரும் தன் வயதை ஒத்த சிறுவர்களாக அவர்களோடு முரண்டு கொண்டு கோபித்துக் கலந்த நினைவு பெருகியது. யுத்தம் நினைவுகளின் படுகையில் நிற்பவனுக்கு உதவாதது. நினைவின் துளைகளை மூடி அடைந்த யுத்தம் மனிதர்களை வயதால் அணுகுவதில்லை, தோற்றத்திலே அணுகுகிறது. யுத்த வீரனுக்கு எதிராளியின் உடல் தனித்தனியாகவே தோன்றுகிறது. எதிரே நிற்பவன் குருதியும் நிணமும் கொண்ட உருவம். அவன் மனதின் சித்திரம் யுத்தம் அறியாதது. பால்ய நினைவு பெருகப் பெருக தன் முன் நின்ற சைன்யம் மறந்து சிநேகமும் பிரியமும் மீறியவர்களாக யாவரையும் கண்டான். அவனது உடல் சிறுவனின் தோற்றத்திற்கு வந்துவிடாதா என்பது போலிருந்தது. அவனது மன வேட்கை தன்னால் எவருக்கு எதிராகவும் வில் ஏந்த முடியாது என்ற முடிவு உடலை நடுக்கமுறச் செய்தது. அவன் தன் சாரதியான கிருஷ்ணனைக் கூட சகவயது உடைய சிநேகிதனைப் போலத்தான் பார்த்தான். குழப்பம் ஏறிய முகத்துடன் வில்லை நழுவவிட்ட தனது பிரிய நண்பனைப் பார்த்த கிருஷ்ணன் சொன்னான். அர்ச்சுனா, உன் கண்கள் காட்சிகளின் உள் அரங்கினுள் சுழலுகின்றன. நீ எதிர் நிற்பவர் முன் சிறுவனைப் போல் உருக்கொண்டு விட்டாய். உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமான ஞாபகத்தின் முன் நிற்கிறாய். ஞாபகம் உன் காலைப் பற்றி இருளினுள் இழுக்கின்றது. அது நிஜமானதல்ல.
கேசவா, யாவும் அழித்தொழிக்கப்பட வேண்டியதுதானா? இந்த மனிதர்கள் என் கைகளின் ரேகைகளைப் போல என்னோடு ஊர்ந்து பிரிந்து குறுக்கிட்டவர்கள்தானே? நீ யாவும் மறந்து விட்டாயா? பால்யனே, நீ இடையர்களோடும் ஸ்திரீகளோடும் குதூகலம் கொண்ட நாட்கள் யாவும் மறக்கப்பட்டு விட்டனவா? அர்ச்சுனா, நான் ஒரே நேரத்தில் பால்யத்திலும் வாலிபத்திலும் மத்தியத்திலும் முதுமையிலும் வாழ்கிறேன். என் இருப்பை நான் ஒருமுகம் கொள்வதில்லை. நீ உன்னை அர்ச்சுனன் என்ற வில்லாளியாகவே மையம் கொண்டிருக்கிறாய். யுத்த நிமிஷம் அதனை உருக்குலைந்து விட்டது. நீ வில்லாளி, பல்குணன் அல்ல. நீ பால்யன், நீ யுவன், நீ முதியோன், நீ தகப்பன், நீ மகன், நீ எதிரே நிற்கும் அஸ்வம், நீ உன் தாய், நீ பிறக்கப் போகும் சிசு, நீ பிறவா உயிர், நீ அஸ்திரம், நீ அதை எய்பவன், நீ உன் காதலி, நீ உன் தேரோட்டி. உன் புலன்களின் சரித்திரத்தை உன் சரித்திரமாகக் கொள்ளாதே. நீ புலன்களின் புலனாளி. அர்ச்சுனா, ஒருவனால் ஒரே சமயத்தில் காலத்தினுள் நுரையென மிதந்தும் முடிவற்ற கலாதீதத்தில் மலரென அரும்பவும் முடியும். நீ உன் பிணைவுகளை நெகிழ விடு. உறக்கத்தைப் போல உன் இருப்பு ஒரே சமயத்தில் இருப்பிலும் இல்லாமையிலும் மிதக்கட்டும். துயிலும்போது அர்ச்சுனா, நீ எங்கே இருக்கிறாய்? உன்மீது படர்ந்து விரிகிறதே சொப்பனம், அதன் இதழ்களில் அர்ச்சுனா நீ எந்த வயது உடையவன்? உன் சொப்பனத்தில் அலைகிறதே ஒரு மஞ்சள் புலி, அது உன் உடல் மீதா ஊர்ந்து செல்கிறது? துயிலைப் போல நினைவுகள் ஆகாத மனிதனும் நீயே. அர்ச்சுனா, நீ உன் அஸ்திரத்தை ஒருக்காலும் கடந்து காலமெனும் குளத்தில் எய்து எந்த மச்சத்தையும் வேட்டையாட முடியாது. உன் புலன்கள் பால்யம், யுவம், முதுமை என தன்னெதிர் விரியும் உலகியல் உணர்வுகளை பிரிப்பதில்லை. நண்பனே, நீ புலன்களின் புலனாளி. அதை உணர்ந்து கொள். கிருஷ்ணன் தனது பிரிய சிநேகிதனை பால்யத்தினின்று மீட்டுக் கொண்டே இருந்தான். அர்ச்சுனன் உணர்ந்துவிட்டான். அவன் வில் நாண் அதிரத் துவங்கியது. நண்பர்கள் இருவரும் சைன்யத்தில் கேட்பவர் அன்றி ஒரு செவியும் அறியாது மன ரகசியங்களைப் பேசிக் கலைந்தனர். யுத்தம் துவங்குவதற்கான ஓசைகள் உரத்து எழும்பின. நியாய முறைகளின்படி யுதிஷ்டிரன் பீஷ்மரிடம் ஆசி வாங்க அருகாமை சென்று கொண்டிருந்தான். குதிரைகள் காத்துக் கொண்டே இருந்தன. பகுதி பன்னிரண்டு. அஷ்டபொறி. யுத்தத்தில் பிடிபடுபவர்களுக்கு அடையாளக் குறியிடும் வழக்கம் இருந்தது. இடது மார்பில் சூட்டுக்கோலால் மீன் வராகம், சர்ப்பம், பசு போன்ற உருவங்கள் பொறிக்கப்படுகின்றன. இரண்டு முறைக்கு மேலாக பிடிக்கப்படுபவன் யுத்த சேவையிலிருந்து விலக்கப்பட்டு நீர் இறைக்கும் கல் உருளைகளை தள்ளும் பணிக்கு அனுப்பப்பட்டு விடுவான்.
தனது மார்பில் நிரந்தரமாகப் பதிந்து போய்விடுகிற அவமானத்தைத் தாங்க முடியாமல் பிடிபட்டதும் வீரர்கள் உடலை ஊனம் செய்து கொள்வார்கள். ஊனம் இருந்தால் கூட அரச சேவையில் அனுமதிக்கப்படுவதில்லை. நாவை அறுத்து கொண்ட இரு தென்புல வீரர்கள் பசு கொட்டிலில் காவல் பணிக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒரு தேசத்தினை கைப்பற்றும் போது வசமாகும் பெண்களின் ஸ்தனங்களில் முத்திரை பதிப்பதும் ஒரு வழக்கமாயிருந்தது. யுத்த கைதியாக சேவகம் செய்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒருவேளை உணவு மட்டுமே தரப்படும். பிடிபட்டு எவராவது தப்பிப் போனால் தேடி அடையாளம் காணப்பட்டு உயிரோடு பட்சிகளுக்குரிய உணவாக கட்டப்பட்டு விடுவார்கள். இதற்கென எட்டு பொறிகள் உள்ள பிடி கம்பம் ஒன்று ஒரு குன்றின் உயரத்தில் நடப்பட்டிருப்பதைக் கண்டேன். வீழ்ந்து கொண்டேயிருக்கும் உடலை ருசித்து அலுத்த பறவைகள் மிக கூச்சலிட்டு பறக்கின்றன. அவற்றின் சிறகுகளிலெல்லாம் கூட குருதிவாடை படிகிறது. அங்கம், சேனம், சிறுத்தி எனும் மூன்று வகை கழுகுகள் சதா வானில் பறந்து கொண்டே இருக்கின்றன. பாதி உயிர் கொண்டு வீழ்ந்து கிடக்கும் குதிரை உடல்களில் பருந்து அமர்ந்து நிணம் தின்னும்போது அவற்றின் சப்தம் தாள முடியவே இல்லை. உலகின் மொத்த பறவைகளும் வந்து சேர்ந்து விட்டனவோ என்பது போல எங்கிருந்தோ வானமெங்கும் படபடத்து நிறைகின்றன. பறவைகளின் மோதலில் இடியென சப்தம் வெடிக்கிறது. அலகுகள் மோதிக்கொள்கின்றன. வீரர்களின் தலைக்கு மேலாக சுற்றி அலைகின்றன. இதோ இரண்டு ரதங்களுக்கு ஊடே வீழ்ந்து கிடக்கும் மனிதனின் முன் நின்று அவன் முகத்தை தீண்டுகிறது ஒரு பறவை. அவன் பதறுகிறான். அந்த பிராந்தியமெங்கும் பறவைகளின் இடமாகிறது. அவர்களால் விரட்டவும் முடியவில்லை. தொலைவில் நின்ற மரங்களின் மீது இலைகளை விடவும் அதிகமாக பறவைகள் கூடி அமர்ந்திருக்கின்றன. அவைகள் குவக் பாக் என உரத்து சப்தமிடுவது இரவில் கூட பயமூட்டியது. யுத்தம் பெரிய உணவு கூடமாக இருந்தது. பறவைகளுக்கு அவை தங்கள் உணவு சதா நகர்ந்து கொண்டே இருக்கின்றதாகத்தான் வீரர்கள் செல்வதை பார்த்தன. சிவப்பு நிறமுடைய கழுகுகள் அங்கும் வந்து நிரம்பியிருந்தன. அவை மிகப்பெரிய சிறகு கொண்டிருந்தன. அந்த சிறகுகளை படபடக்க செய்யும்போது காற்றின் கதிமாறி இரைச்சல் அதிகமாகியது. யுத்த பட்சிகளைத் தவிர சில கிழட்டு பருந்துகள் ஏதாவது குருதி பள்ளத்தில் ருசித்து கொண்டிருந்தன. சிறிய பறவைகள் யாவும் எங்கோ ஒளிந்து விட்டன போலும். பகலை விடவும் இருளில் பட்சிகளின் சப்தம் மிக கோரமாக இருந்தது. உடல்களை எடுத்து வீசி எறியும் பறவைகள் யுத்த பரப்பில் மிதந்து அலைந்தபடி இருந்தன. வானம் சதா சிறகசைப்பின் துடிப்பை பரவவிட்டபடி நீண்டிருந்தது. நதியில் வீசி எறிந்த உடல்களை நதி கரையோரமாக கூட்டமாக நிற்கும் செந்நாய்கள் இழுத்து கொண்டு செல்கின்றன. அவற்றின் நீண்ட பற்கள் சதா துடித்து கொண்டே இருக்கின்றன. சில செந்நாய்கள் ஊளையிட்டபடியே யுத்த பிராந்தியம் நோக்கி பாயும்போது கோபம் மீறிய அஸ்திரவாதி ஒருவன் பலம் கொண்டு அம்பால் வீழ்த்துகிறான். உடலில் அம்பு துளையிட சில செந்நாய்கள் அலறி ஓடுகின்றன. சில ஓநாய்கள் இரவில் பிரவேசித்து தரையை முகர்ந்தபடி எங்காவது வீழ்ந்து கிடக்கும் உடலை தேடியபடி அலைகின்றன.
ஏதாவது உடலை அவை அறிந்தபோது பற்களால் கவ்வி இழுத்துக் கொண்டு ஓடுகின்றன. அந்த உடலின் சிதறல்கள் வெற்று வெளியெங்கும் கிடப்பதைப் பகலில் காணும் எவரும் ஓநாய்களின் பெருமூச்சை அதில் அறிவார்கள். யுத்தம் துவங்கிய சில நாட்களுக்குள் அவற்றிற்கு மிதமிஞ்சிய உணவு கிடைத்தபடியால் அவை தங்கள் உடல் தினவை தாள முடியாமல் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. அவை ஒன்றையொன்று துரத்திப் பாய்வதும் குரைப்பதும் தாள முடியாததாக இருந்தது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.